இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, 2025ஆம் ஆண்டுக்கான குரூப்-டி ரயில்வேயிலிருந்து பொது அறிவு 25 டாப் கொஸ்டினை தான் நம்ம பார்க்க போகிறோம். 32,000 வேகன்சியில் நீங்கள் ஒரு அரசு அதிகாரிங்க ஆவேக அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. சரியா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். அன்னை தெரேசா பிறந்த இடம் எது? ஆ கனடா, ஆ ரஷ்யா, இ ஜெர்மனி, இ அல்பேனியா. அன்னை தெரேசா பிறந்த இடம் எது? சரியான ஆன்சர் என்ன பாருங்க. ஆன்சர் இ அல்பேனியாவில் தான் பிறந்திருப்பாங்க. சரியா? ரெண்டாவது கொஸ்டின், பெல்கார் இயற்கை உயிர் வாழ்விடம் எதற்கு பெயர் பெற்றது? அ முதலை, ஆ யானைகள், இ புலிகள், டி இவை எதுவும் இல்லை. சரியான ஆன்சர் என்னன்னு பாருங்க. ஆன்சர் ஆவணம் தான். சரியா? யானைகளுக்கு பெல்கார் இயற்கை உயிர் வாழ்விடம் பெயர் பெற்றதாகும். மூன்றாவது கொஸ்டின், முதல் உலக தமிழ் மாநாடு நடந்த இடம் எது? முதல் உலக தமிழ் மாநாடு நடந்த இடம் எது? ஆ சென்னை, ஆ பாரிஸ், இ மதுரை, டி கோலாலம்பூர். சரியான ஆன்சர் என்னன்னு பாருங்க. ஆன்சர் இ கோலாலம்பூர். சரியா? அடுத்த கொஸ்டின், ஆசியாவில் ஆழமான ஏரி எது? ஆசியாவில் ஆழமான ஏரி எது? ஆசியாவில் ஆழமான ஏரி எது? ஆ ரங்காலி, ஆ புலிக்காட், இ சில்கா, இ பைக்கால். சரியான ஆன்சர் என்ன பண்ணியிருந்தாலும் ஆன்சர் இ தான், பைக்கால். ஆசியாவில் மிக ஆழமான ஏரி பைக்கால் ஆகும். அடுத்த கொஸ்டின், கொடைக்கானல் எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? ஆ திண்டுக்கல், ஆ தேனி, இ கம்பம், இ மதுரை. சரியான ஆன்சர் என்ன பாருங்க. ஆன்சர் ஆ திண்டுக்கல் மாவட்டத்தில் கொடைக்கானல் அமைந்துள்ளது. சரியா? அடுத்த கொஸ்டின், இந்திய அரசாங்கம் இலக்கியத்திற்காக அதிகமாக கொடுக்கப்படும் விருது எதுன்னு கேட்டிருக்காங்க. இந்திய அரசாங்கம் இலக்கியத்திற்கு அதிகமாக கொடுக்கப்படும் விருது எது? ஆ இலக்கிய விருது, ஆ லலித் கலா புரஸ்கர், இ தாதா சாஹேப் பால்கே விருது, இ ஞான்பித் புரஸ்கர் விருது. சரியான ஆன்சர் என்னன்னு பாருங்க. ஆன்சர் இ ஞான்பித் புரஸ்கர் விருது. சரியா? அடுத்த கொஸ்டின், காற்று கலைவால் உருவாகும் விதைகளுக்கு இது உண்டு. காற்று கலைவால் உருவாகும் விதைகளுக்கு இது உண்டுன்னு கேட்டிருக்காங்க. ஆ பாருங்க, இயற்கைகள் மற்றும் முடி, ஆ கொக்கிகள், இ தண்டைகள், இ இலையினால் இருக்கும் மேல் மூடி. சரியான ஆன்சர் என்னன்னு பாருங்க. ஆன்சர் ஆவணா தான், கொக்கிகள். சரியா? அடுத்த கொஸ்டின், புரோட்டானை கண்டுபிடித்தவர் யார்? புரோட்டானை கண்டுபிடித்தவர் யார்? ஆ சாட்விக், ஆ ஆர்கிமிடிஸ், இ ரூதர்போர்ட், இ கோல்ட்ஸ்டீன்.
சரியான ஆன்சர் என்னன்னு பாருங்க, இ தான். கோல்ட்ஸ்டீன் தான் புரோட்டானை கண்டுபிடித்தவர். அடுத்த கொஸ்டின், வைட்டமின் ஏ குறைபாட்டினால் ஏற்படும் நோய் என்ன? வைட்டமின் ஏ குறைபாட்டினால் ஏற்படும் நோய் என்ன? ஆ நிக்டலோபியா, ஆ பெரிபெரி, இ ஸ்கர்வி, இ ரிக்கெட்ஸ். சரியான ஆன்சர் என்னன்னு பாருங்க, ஆன்சர் ஆ நிக்டலோபியா. சரியா? அடுத்த கொஸ்டின், பாலின் தூயத்தன்மையை அறிய அளவிடும் மீட்டர் எது? பாலின் தூயத்தன்மையை அறிய அளவிடும் மீட்டர் எது? ஆ லாக்டோமீட்டர், ஆ ஜீஸ்மோமீட்டர், இ தெர்மாமீட்டர், இ சோனார் மீட்டர். சரியான ஆன்சர் என்ன பாருங்க, ஆன்சர் ஆ லாக்டோமீட்டர். பாலின் தன்மையை அறிய உதவுவது. சரியா? அடுத்த கொஸ்டின், அடிப்படை கடமைகளுக்கு மூலாதாரமான நாடு எது? அடிப்படை கடமைகளுக்கு மூலாதாரமான நாடு எது? ஆ ருஷ்யா, ஆ ஜெர்மனி, இ யுஎஸ்ஏ, இ கனடா. சரியான ஆன்சர் என்ன பாருங்க, ஆன்சர் ஆ ருஷ்யா தான் அடிப்படை கடமைகளுக்கு ஆதாரமான நாடாகும். அடுத்த கொஸ்டின், கீழ்கண்டதில் எது இயற்கையான இழை இல்லை? கீழ்கண்டதில் எது இயற்கையான இழை இல்லை? சரியான ஆன்சர் பார்ப்போம். ஆ பாருங்க, பருத்தி நூல், ஆ கம்பளி இலை, இ ரேயான், இ சணல் நார். சரியான ஆன்சர் என்ன பாருங்க, ஆன்சர் இ ரேயான் தான். சரியா? அடுத்த கொஸ்டின், ஜனாதிபதி பதவி பிரமாணம் செய்து வைப்பது யார்? ஜனாதிபதிக்கு பதவி பிரமாணம் செய்து வைப்பது யார்? ஆ இந்திய தலைமை நீதிபதி, ஆ பாராளுமன்ற சபாநாயகர், இ பிரதம மந்திரி, இ துணை ஜனாதிபதி. சரியான ஆன்சர் என்னன்னு பாருங்க, ஆன்சர் ஆ இந்திய தலைமை நீதிபதி தான் ஜனாதிபதிக்கு பதவி பிரமாணம் செஞ்சு வைக்கிறாங்க. சரியா? அடுத்த கொஸ்டின், ஆப்பிளில் உள்ள அமிலம் என்ன? ஆப்பிளில் உள்ள அமிலம் என்ன? ஆ அசிட்டிக் அமிலம், ஆ லாக்டிக் அமிலம், இ டானிக் அமிலம், இ மாலிக் அமிலம். சரியான ஆன்சர் என்ன பாருங்க, ஆன்சர் ஆ ஒன்னா தான், லாக்டிக் அமிலம். சரியா? லாக்டிக் அமிலம் மாலிக் அமிலம் தவறானது. லாக்டிக் வந்து பாலில் இருக்குது. சரியா? ஆப்பிளில் உள்ள அமிலம் வந்து மாலிக் அமிலம். சரியா? அடுத்த கொஸ்டின், இயற்கை கதிரியக்கத்தை கண்டுபிடித்தவர் யார்? இயற்கை கதிரியக்கத்தை கண்டுபிடித்தவர் யார்? ஆர் மேரி கியூரி, ஆ பாபர், இ பெக்கோரல், இ நிக்லோஸ் போர். சரியான ஆன்சர் என்ன பாருங்க, ஆன்சர் இ பெக்கோரல் அப்படிங்கிறவங்க தான் இயற்கை கதிரியக்கத்தை கண்டுபிடிச்சிருப்பாங்க. அடுத்த கொஸ்டின், மெரினோ என்னும் முக்கிய ஆட்டுப்பண்ணை தொழில் எங்கு நடைபெறும்? மெரினோ என்னும் முக்கிய ஆட்டுப்பண்ணை தொழில் எங்கு நடைபெறும்? ஆ துருக்கி, ஆ ஆஸ்திரேலியா, இ டென்மார்க், இ இது எதிலும் இல்லை.
சரியான ஆன்சர் என்ன பாருங்க. ஆன்சர் அவனா தான். ஆஸ்திரேலியாவில் தான் மெரினோ என்னும் முக்கிய ஆட்பண்ணை தொழில் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அடுத்த கொஸ்டின், கீழ்கண்ட அரசர்களில் ஜிஸ்யாவை மறுமுறை யார் திணித்தா? அ அக்பர், அ அவுரங்கசீப், இ ஜஹாங்கீர், இ கியூமான். சரியான ஆன்சர் என்ன பாருங்க. ஆன்சர் வந்து அவனை தான். அவுரங்கசீப் தான் மறுபடியும் வந்து சிஷ்யா வரியை அவங்க ஆட்சிக்கு வந்தோடனே மறுபடியும் தெரிஞ்சிருப்பாங்க. சரியா? அடுத்த கொஸ்டின், அஜீனா கோளாறுக்கு பயன்படும் வேதிச் சேர்மம் எது? அஜீனா கோளாறுக்கு பயன்படும் வேதிச் சேர்மம் எது? ஆ சோடியம் பைகார்பனேட், ஆ சோடியம் குளோரைடு, இ கால்சியம் சல்பேட், இ சில்வர் நைட்ரேட். சரியான ஆன்சர் என்னன்னு பாருங்க. ஆன்சர் ஆ சோடியம் பைகார்பனேட். சரியா? அடுத்த கொஸ்டின், அக்வாரீஜியா என்பது என்ன? அக்வாரீஜியா என்பது என்ன? அ கனிம நீர், ஆ நீர் விளையாட்டு, இ வெடியக்காடி nitric acid and hydrochloric acid, இ துர்நாற்றம் நீக்கும் வேதியியல் பொருள். சரியான ஆன்சர் என்ன பாருங்க. ஆன்சர் இ தான். சரியா? வெடியக்காடி நைட்ரிக் ஆசிட் அண்ட் ஹைட்ரோகுளோரிக் ஆக்சைடு தான் அக்வாரீஜியாங்கிறது பேர். சரியா? அடுத்த கொஸ்டின், கீழ்கண்டதில் எது இந்தியாவின் கிளைக்காலிசிக்கல் நாட்டியம் இல்லை? இந்தியாவின் கிளாசிக்கல் நாட்டியம் இல்லைன்னு கேட்டிருக்காங்க. கிளாசிக்கல் நாட்டியம் கீழே கண்டது எதில் இல்லை? ஆ குச்சிப்புடி, ஆ ஒடிசி, இ மணிப்புரி, இ ராசலீலா. சரியான ஆன்சர் என்ன பாருங்க. ஆன்சர் இ தான். ராசலீலா தான் கிளாசிக்கல் நாட்டியம் கிடையாது. மற்றதெல்லாம் இந்தியாவின் கிளாசிக்கல் நாட்டியத்தில் இடம்பெற்றது. சரியா? அடுத்த கொஸ்டின், அரசியலமைப்பிற்கான தீர்வுகள் குறித்த உரிமைகள் இதன் கீழ் வருகிறது. ஆ சட்ட உரிமைகள், ஆ இயற்கை உரிமைகள், இ அடிப்படை உரிமைகள், இ பரம்பரை உரிமைகள். சரியான ஆன்சர் என்னன்னு பாருங்க. சரியான ஆன்சர் இ அடிப்படை உரிமைகளில் தான் அரசியலமைப்புக்கான தீர்வுகள் குறித்த உரிமைகள் வருகிறது. சரியா? அடுத்த question, dash commission government of India August 1919 ஆய்வு செய்து விசாரணை செய்தது. என்னதுன்னு பாருங்க. ஆ சைமன், ஆ மாண்டேக், இ கெம்ஸ்போர்ட், இ டொமினியன். சரியான ஆன்சர் என்னன்னு பார்ப்போம். ஆன்சர் ஆ தான், சைமன் குழு தான். சரியா? சைமன் குழு, சைமன் கமிஷன் பாங்க. கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா தான் 1919 ஆய்வு செஞ்சுருப்பாங்க. சரியா? அடுத்த கொஸ்டின், கீழ்கண்டதில் எது அடிப்படையான தொழில் ஆகும்? கீழ்கண்டதில் எது அடிப்படையான தொழில் ஆகும்னு கேட்டிருக்காங்க. 4 எதுன்னு பாருங்க. ஆ பாருங்க, தகவல் பரிமாற்றம், அ வைரம் செதுக்கல், இ தச்சு வேலை, இ இதில் எதுவும் இல்லைன்னு கொடுத்துருக்காங்க. சரியான ஆன்சர் என்னன்னு பாருங்க. ஆன்சர் இ தான். இதில் வந்து அவங்க கொடுத்தது எதுவுமே கிடையாது. சரி, அடிப்படையான தொழில் எதுவுமே கிடையாது. ஆன்சர் இ. சரியா?
அடுத்த கொஸ்டின், கீழ்கண்டதில் எது மிகவும் விரைவு கொண்டது? கீழ்கண்டதில் எது மிகவும் விரைவு கொண்டது? ஆ புல்லட் ட்ரெயின், ஆ சூப்பர் சோனிக் ஜெட், இ ஒலி, இ ராக்கெட். சரியான ஆன்சர் என்னன்னு பாருங்க. ஆன்சர் ஆவணா தான். விரைவாக ரொம்ப ஸ்பீடானது சூப்பர் சோனிக் ஜெட் தான். சரியா? Answer B. அடுத்த கொஸ்டின், ஒரு நாளின் நேரம் எந்த கிரகத்திற்கு மிகவும் குறைவானதுன்னு கேட்டிருக்காங்க. ஒரு நாளின் நேரம் எந்த கிரகத்திற்கு மிகவும் குறைவானது? ஆ வியாழன், ஆ சனி, இ வெள்ளி, இ புதன். சரியான ஆன்சர் என்னன்னு பாருங்க. ஆன்சர் ஆவணம் தான். வியாழன் தான் ரொம்ப மிகவும் குறைவானது.